இருந்து என் தங்கச்சி மாரு நான் கூட்டி வந்து என் அண்ணனை அழைச்சு வரையில எங்க அண்ணன் வெளியே வந்து நானும் வந்து கூட உட்காரு வந்து என்னை உட்காந்துட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ம் உருவாட்டில இருந்து கிளம்பி வந்திருக்கியா? எதுக்கு அண்டிப்பா அந்த நாடகத்துக்கு வந்தீங்க? அங்க என்ன கோரு நடந்துச்சு? சும்மா யாரும் வரமாட்டாங்கல்ல. என்ன கோரு? அந்த கோரு என் பிள்ளைகளுக்கு தெரியணும்ல.
ஏப்பா நான் சொல்றேன், நீ கேளுப்பா.
ஆ ஆ ஆமா.
உருவாட்டில இருந்து நான் வரையில பஞ்சம் பழைக்க போகணும்னு என் அண்ணன் மார ஏழு பேரையும் கூட்டிக்கிட்டு
ஆ ஏழு பேரையும் கூட்டிட்டு. சரி.
என் பாட்டை வந்து அங்க போய் போன இடத்துல
ம் ம்
ஏண்டா உனக்கு என்ன அப்படின்ட்டு உன்னாலதே அல்லையே கொண்டு போறா அப்படின்ட்டு சொல்லிட்டான். என் தங்கை வந்து உருவாட்டியில வந்து உக்காந்துருந்தேன்.
சரி. உருவாட்டியை விட்டு ஏழு பேர் கிளம்பி வந்துட்டேன். எத்தனை பாட்டை கொண்டு வந்தாங்க? போல
ஏப்பா நான் வந்து மூணு பாட்டேன்டாப்பா.
மூணு பாட்டு. ஆமா, மூணு பாட்டை மக்கள் இருக்காங்களா?
ஏப்பா மூணு பாட்டை இல்லைங்க, நான் அஞ்சு பேரா மாறிட்டேனுப்பா.
அஞ்சு பங்கு ஆயிடுச்சு.
அஞ்சு வாங்க ஆயிடுச்சுப்பா.
ஆதியில மூணு, இடையில அஞ்சு.
ஆமா,
ரைட்டு. இப்ப அஞ்சு மக்கள் இருக்காங்க.
அதுல ஒண்ணு நான் சாச்சிட்டேன்டா.
சாச்சிட்டா.
இங்க இருப்பது மூணு இருக்கு, என்னோட ஒட்டுனவன் அங்க நாலாவது நான் இருக்காப்பா.
ஆ மூணு. ஆ சரி, இருந்துட்டு போறாங்க. இப்பதான் ஆத்தா ராத்திரி பாட்டி கிட்ட உங்களை தேடி வந்து கேட்கல. ஏழு பேர் அன்னை மாதிரி ஏழு பேரு, தங்கச்சி எத்தனை பேரு?
தங்கச்சி நாலு பேருப்பா.
தங்கச்சி நாலு, ஏதோ பதினோரு பேர் கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா. நான் கீத்தகரங்கில இருந்து என் தங்கச்சியும் கூட்டு என் காளியும் கூட்டு
பதினோரு பேர் கிளம்பி வந்துட்டாங்க. உன் தங்கச்சி யாரு?
என் காளிய கூட்டி என் காளிய வந்து என் வீட்டுல வந்து உட்கார வச்சுட்டேன்டா. நீ வீட்டு தெய்வமா உட்காரு.
வீட்டுல இருந்து உட்கார அப்படி சொல்லு. வீட்டு தெய்வத்துல உட்கார வச்சிருக்க. வளம ஊட்டி உங்க அண்ணன் தலைமை வந்து மினிய மினிய மட்டும் தான் இருக்கானா? அந்த ஏழு பேர் பேர் என்னது?
ஏப்பா மிடிய தலை வந்து என் நொண்டி பயலு ஒரு கப்பாடி நான் நொண்டியேன் என்னோட திருவார ஏந்தி ஆண்டியேன்.
ஏ இருப்பனு என்ன கருப்பன் அக்கினி வீரையன் என் சோன பயலு.
ஆ ம் ஆ அப்படி சொல்லு.
ஏப்பா இன்னும் எனக்கு உள்ளவன் நான் தண்டு இன்னும் உட்காராம இருக்கேன்.
ஆ ஆ தண்டு உட்காரல. அதே மக்கள் அலமோதிக்கிட்டு இருக்கு, தெய்வம் பூரா கொண்டாடிக்கிட்டு.
எனக்கு நான் உதிரா குடிக்கிறவன் நான் இருக்கடா.
ஆ ஆ இருக்கல, அதே மக்கள் அலமோதிக்கிட்டு இருக்கா. சரி, பதினோரு தெய்வம் வளமா விட்டுட்டீங்க. எப்பா அப்ப என்ன ஒரு
பேர் தெரியல.
திருவாரூர் விட்டு கிளம்பிட்டீங்க. கிளம்பி எந்த நாட்டுல வந்து உட்காந்த?
ஏனாரு எனக்கு லோக நன்னாடுல நான் வந்து உட்கார்ந்துருக்கேன்.
சிவகங்கை நாடு.
என் பாட்டன் குருவா ஓட்டி போனவன்,
சரி. ஆ ஆ
வேட்டைக்கு ராஜானோட போனவன். என் பாட்டன் வந்து
பழமை மாத்தாம சொல்லணும்.
நான் சொல்றேன்டா, என் அடிதான் நான் சொல்றேன், நான் கூட்டியாரண்டா.
பழமே வச்சு ஓட ஓட சவுக்குல இழுத்து போடுவேன் நானு. மரியாதை பேசணும். சோடாய்க்கு நான் யாரு தெரியுங்கள?
ஏப்பா என் கண்டு வேலை தாண்டா சொல்றேன்.
ஆ ஆ ஆ
நான் வரேன், என் தங்கச்சி அழைச்சு வரையில அதே மாதிரி வரட்டும்டா.
ஆ அழைச்சி வரணும்ல. என்ன உனக்கு அடையாளம்லாம் சொல்லணும்ல தங்கம். அதெல்லாம் இருக்குல்ல, ஒரு ஒரு சாமியை பிடிச்சி டக்கு டக்குன்னு வளமே வாங்கினா தானே நாங்கள் அடையாளம் சொன்னா தானே எழுத முடியும்.
அது வந்தா தானப்பா.
அது வரணும்.
ஆமா, என் அண்ணன்மார் வரையில
யார் வரணும்? உன் அண்ணன் யாரு?
கூப்பிடுப்பா, துணைக்கு வந்தவன் கூப்பிடுப்பாங்க முனியாஞ்சையா.
முனியே. முனியனை பிடிங்க. முனியன் கையில.